வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sridhar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கல்வராயன் மலை அடிவாரத்தில் இருக்கிற ஃபாரஸ்ட்டை தான் லைட்டாக சுற்றி பார்க்க போகிறோம். ஒரு சின்ன வீலாக் தான். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மயிலை பார்த்துருவோம். அழகான ஒரு பெண் மயில். ஆண் மயிலையும் போகிற வழியில் பார்த்தேன், ஆனால் அதை வீடியோ எடுக்க முடியல, அதுக்குள்ளே போயிடுச்சு. ஆனால் நானும் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் ஃபாரஸ்ட்டில். எல்லாம் போகிற வழியில் இருந்தது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இந்த தடம்லாம் வழி தடம் மாதிரி தான் இருக்கும். நான் உள்ளே போன பத்துக்கு ஒரு ரெண்டு குன்று மாதிரி இருந்தது சின்ன சின்னதாக. அதுக்குள்ளே போகலான்னு பார்த்தா ஒன்றும் போக முடியல. வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா வரும் இந்த மாதிரி தான் இருக்குது. எந்த வழியில் போகிறதுன்னு தெரியல, எப்படி போகிறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரத்தில் நானே கதி கலங்கிட்டேன், எப்படா போகிறது, திரும்பி எப்படி வர்றதுன்னு தெரியாமல். இந்த கல்வராயன் மலையில் பார்த்தீங்கன்னா பெரியார் ஃபால்ஸ், மேகம் ஃபால்ஸ், முட்டாள் அருவி, அந்த சைடு ஆத்தூரில் ரெண்டு சைடு அருவி இருக்குது. மேலே வெள்ளிமலை இருக்குது, போயிட்டு வரலாம், ரொம்ப ஜாலியாக இருக்கும். மலைக்கு மேலே சின்ன திருப்பதி கோயில் இருக்குது. வருஷம் வருஷம் புரட்டாசி மாதம் தேர் நடக்கும்.
வந்தது ஒரு புது அனுபவமாக.
மலைக்கு மேலெலாம் போயிருக்கேன், ஆனால் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனதில்லை. தனியாக போகலான்னு போயிருந்தேன், நல்லா இருந்தது. பாருங்கள் வீடியோவில். இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக கேப்பே இல்லாமல் இருந்தது. இருந்தாலும் தள்ளி விட்டு போயிட்டு தான் இருந்தேன். பார்த்திங்கன்னா ஒரு மதியம் மூணு மணிக்கு மேலே தான் இருக்கும். வெயில் அடிக்காமல் இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு வெயில் அடிச்சுது, வெயில் அடிக்காமலும் இருந்தது. இது பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற மிகப்பெரிய மலைன்னு சொல்லலாம் கல்வராயன் மலை. ஏன்னா இதுதான் தொடர்ச்சியான மலை இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறது. மற்ற மலைலாம் சின்ன சின்னதாக தான் இருக்கும், இது கொஞ்சம் அதிகமான இருக்கும், அதிகமான ஃபாரஸ்ட்டும் இருக்கும். இந்தாண்ட திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், கடலூர், பெரம்பலூர், விழுப்புரம், இந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்கும் ஜாயின் பண்ணுறது தான் இந்த கல்வராயன் மலை. அவ்வளோ பெருசு. வீடியோவில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மரம், பெரிய மரமாக இருந்தது. ஒன்றும் சாப்பிட்றதுக்குரிய மாதிரி மரமெல்லாம் எதுவுமே இல்லை. ஃபுல்லாக இப்போ வெயில் காலங்கிறதால ஃபுல்லாக காஞ்சி கிடந்தது. நானே ஆனால் இந்த வழியில் பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் சைடில் மாடு ஆடு மேய்க்கிறதுக்கெல்லாம் வந்திருப்பாங்க போல் இருக்குது. ஏற்கனவே இருந்த கால் தடம்லாம் தெரிஞ்சுது. அப்புறம் ஒரு சின்ன குன்று மேலே ஏறி நின்று அங்கேருந்து பார்த்ததுல அந்த மலைகள்லாம் தெரிஞ்சுது. அந்த சைடு பார்த்திங்கன்னா சங்கராபுரம் சைடு இருக்கிற மலை. இது பார்த்திங்கன்னா இந்த எங்கள் ஊர் சைடு இருக்கிற மலை. மலைக்கு மேலே தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருந்தது. அதிகமாக காட்டில் ஏதாவது கொளுத்திட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
வெயில் அடிச்சுது. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான். அதுவே அடிவாரம் மாதிரி தான். போனோம்னா மலைக்கு மேலே போயிடலாம். போனேன், வெயிலில் கருத்து போயிட்டேன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம தனியாக ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி போய் இயற்கையில் உட்காந்துருந்தோம்னா போதும், அதுவே நான் நம்ம மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரும். இந்த மாதிரி நான் ரொம்ப நாளாக நான் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் லீவில் வந்துட்டேன். வரும்போது வெயில் ஒன்றும் அந்த அடிக்கல, போகும்போது சரியான வெயில். ஆனால் நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் வெயில் எப்படி அடிக்குதுன்னு. இயற்கையோட சத்தத்தை கேட்டாவே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கும்னு. அதை நினச்சி தான் நானும் வந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. திரும்பி கீழே வந்துட்டேன். திரும்பி ஃபாரஸ்ட் உள்ளே இருந்து வெளியே வந்துட்டேன், வீட்டுக்கு கிளம்பலான்னு. ஆனால் சரியான வெயில், பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபாரஸ்ட் சைட்லேருந்து சின்ன சின்ன மரம்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் ஒன்றும் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.